வணக்கம், என்னோட பேர் வந்து மணிமாறன். நான் வந்து இன்னைக்கு வந்து காவேரி கூக்குரல் இயக்கம் நடத்துகிற வந்து முக்கனி திருவிழா மற்றும் உணவு காடு வளர்ப்பு அந்த நிகழ்ச்சிக்கு தான் வந்திருந்தேன். சும்மா யதார்த்தமா வழக்கம் போல இருக்கும், சும்மா ஒரு கருத்தரங்க மாதிரி ஒரு 100 விவசாயிகள் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி, இல்லை வந்து ஒரு 10 ஸ்டால் இருக்கும், பேருக்கு போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா 30க்கும் மேற்பட்ட ஸ்டால் இருந்துச்சு. நான் என்ன எதிர்பார்த்து வந்தேன் அப்படின்னா, பலால வந்து, ஏன்னா நம்ம பகுதிகளில் அதுவும் குறிப்பாக வந்து புதுக்கோட்டையில வந்து நிறைய பலாப்பழ விவசாயம் நடக்குது. ஆனாலும் வந்து அது வந்து சரியான ஏற்றுமதி செய்ய முடியல, சரியான விவசாயிக்கு வந்து வருமானம் கிடைக்கல அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளா பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. பலால வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் என்னென்ன மாதிரி தயாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க வந்தா நிறைய தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்த விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னன்னா, பலால வந்து நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து தயாரிக்கப்பட்டு அது கொடுக்குறாங்க. அதை நேரடியாக செய்முறையா காட்டுறது மட்டும் இல்லாம அதை நம்ம சுவைச்சு பார்க்கறதுக்குமே கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. அந்த ஒவ்வொருவோட, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பலாவோட அந்த இது வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பிறகு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் தாங்கக்கூடிய வகையில வந்து தயாரிக்கிறதாகவும் சொல்றாங்க. ரொம்பவே இதா இருந்துச்சு, ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து இவ்வளவு தூரம் பலாவில் வந்து இவ்வளவு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பலால வந்து கொட்டையை முதற்கொண்டு ஊறுகாயா வச்சு, பலாவோட கொட்டையை வந்து ஊறுகாய் வச்சு பண்ணியிருக்காங்க. நான் சுவைச்சு பார்த்தேன், ரொம்பவே அருமையா இருந்துச்சு. சுவை ரொம்ப அருமையா இருந்துச்சு. இயற்கை முறையில தான் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு.
நாங்கள் ஈரோடு மாவட்டம் வெங்கடாச்சலங்க. இங்கே ஈசா நடத்துகிற இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம். விவசாயிகளுக்கு வேணுங்கிறத ஒரே இடத்துல வேணுங்கிற நம்மளுக்கு வாழைப்பழம், மாங்காய், பலாப்பழம் எல்லாமே எல்லாம் வெரைட்டி, இந்த டேஸ்ட் பார்க்கறது, ஆடட் வேல்யூவில் பண்ணியிருக்கிறது எல்லாமே நம்ம பிரயோஜனமாக இருக்குது. அதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இவங்க பண்ணி இந்த சிப்ஸு, அதாவது பலாப்பழம் இல்லாதப்ப சாப்பிட்றதுக்கு அதே சுவையில் இருக்கிற இந்த மெத்தடில் பண்ண ட்ரை சிப்ஸு நம்ம நல்லா இருக்கு. முதல்ல வாங்கி பார்த்துருக்கு, நம்ம நல்லா இருக்கு. இப்போ வாங்கணும். விவசாயிகளுக்கு என்னன்னா எல்லாமே கிடைச்சிடாது. ஒவ்வொரு மீட்டிங் போவையில் ஒவ்வொரு டிப்ஸ் கிடைக்கும். ஒவ்வொரு டிப்ஸாக எடுத்து எடுத்து தான் பண்ண முடியும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிறது கரெக்டு. எங்களுக்கு தேவைக்கு எடுத்தா நல்லா இருக்குது. பழமும் மாவுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பழம் ஆல்ரெடி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் புதுசாக என்ன வெரைட்டி வந்திருக்கு, என்னென்ன சைஸ் இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லா வெரைட்டியுமே வச்சிருக்கிறாங்க. டேஸ்ட் பார்க்கறதுக்கு ஒரு சரி இப்படிதான் இருக்கும்னு நினச்சிட்டு பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு தெரியாத பண்ணுறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லைங்க, அதுக்காக வந்திருக்கு.
பழையகோட்டை கிராமத்திலிருந்து யுவராஜ் பேசுறேங்க. முக்கனி திருவிழா பார்க்கலான்னு எங்கள் ஊர்லேருந்தெல்லாம் வந்திருந்தேங்க. நாங்கள் கொஞ்சம் பலா பண்ணியிருக்கிறோம். அதிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் எல்லாம் பண்ணி மார்க்கெட் பண்ணுறது, ஒரு வருஷத்துக்கு கெடாமல் அந்த பொருள் எல்லாம் எப்படி பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 தலைமுறைக்கு அது நின்று எப்படி பலன் தரும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேங்க. கண்டிப்பாக எதிர்பார்ப்போட தான், நிறையா எதிர்பார்ப்போட தான் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தேங்க. அந்த மனநிறைவு கண்டிப்பாக இருந்தது. பத்தி இது பண்ணணுங்கிறக்காக தான் மெயினாக வந்ததேங்க. இது சம்மந்தமான தொழில்நுட்பம் தெரிஞ்சுக்கிறக்காக தான் வந்தேங்க. மெயின் அனுபவம்னா பலா சம்பந்தமான மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் வந்து இனிமேல் உற்பத்தி பண்ணணும். பலாவை மார்க்கெட் பண்றத விட மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா வந்து சந்தைப்படுத்தணுங்கிறக்காக பரப்பளவு அதிகப்படுத்தணுங்க. எல்லாரும் இந்த ஒரு மரம் ரெண்டு மரமாவது அவசியம் வீட்டுக்கு கண்டிப்பா வைக்கணுங்க. நன்றிங்க.
வணக்கம். முத்துராமலிங்கம், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் தரைக்குடி கிராமத்திலிருந்து வர்றேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. சேதி சீமை இயற்கை விவசாயிகள் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய சேர்மனாக இருக்கேன். நான் எதிர்பார்த்ததை விட இங்கே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஏற்பாடுகள் அதுக்கு தகுந்தபடி இதாக இருந்துச்சு. இது ஒரு தகவல் தொழில்நுட்பத்தின் மூலம் அந்த லிங்கம் மூலமாக நம்ம எத்தனை பேர் வர்றோம்னு ஒரு கணிப்பு கொடுத்துருந்தனால இருக்கும்னு நினைக்கிறேன். அது சிறப்பாக இருந்துச்சு, ஏற்பாடு சிறப்பாக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த விட பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நான் எண்ணிக்கை இல்லாதது இருந்துச்சு. இருந்தாலும் அதை அந்த வாழையை வந்து நம்ம உலர் திராட்சை கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வாழையை உலர்த்தி எடுத்துக்கலாம். ஏற்கனவே சிப்ஸ் இதுகள் தான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை உலர்த்தியும் பயன்படுத்திக்கலாம், அதை வந்து இதாகவும் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி வாழையில் வந்து அந்த பிஞ்சில் அந்த காயில இருந்து இது எல்லாமே பயன்படுத்தலாம்ன்றது இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இது பலாண்டாலே வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பலாண்டாலே பழத்தை தான் நான் இது வரைக்கும் இது பண்ணிக்கிறேன். இங்கே வந்து தான் அது பிஞ்சிலேருந்து காயிலேருந்து பழத்துலேருந்து அந்த இது வரைக்கும் அந்த பழத்துக்கு உள்ளே இருக்கே அந்த சடையாக தான் இருக்குமே அந்த நார் முதற்கொண்டு அதுவும் உணவாக பயன்படுதுன்னு இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு விவசாயியாக இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் நடத்தணும். இது ஒவ்வொரு இதெல்லாம் முன் ஏற்பாடாக இருக்கணும். இது அதிகப்படியானதை கற்றுக்கணும். இங்கே வந்து நான் தெரிஞ்ச மாதிரி இன்னும் எல்லா மக்களும் தெரியணும். இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடத்தணும்னு காவேரி கூக்குரலுக்கு எனது சார்பாக நன்றி.
நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி தாலுகாவில் உள்ள ஏகனிவேல் பஞ்சாயத்துலேருந்து வந்த ஒரு நெல் விவசாயி. நான் கேள்விப்பட்டேன், அதாவது முக்கனி திருவிழா. இந்த முக்கனி திருவிழா வந்து திருவரங்குளத்துக்கு அருகிலுள்ள புஷ்கரங்கல்லூரியில் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதை பார்வையிட்டு அதில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்வையிட்டேன். ஆனால் அருமையான நல்ல ஒரு திருவிழா அது. திருவிழா என்பதை விட நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டோம். இந்த முக்கணிகளில் பலாவின் முக்கியத்துவத்தையும் அதை எடுத்து சொன்னார். அறிஞர் பெருமக்கள் எல்லாம் எடுத்து சொன்னாங்க. அதுலேருந்து எவ்வாறு காசு பண்ணுறது, விவசாயிக்கு தேவை காசு பணம், அந்த பணத்தை எப்படி பண்ணுறது. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் பெரும்பான்மையான இடங்கள் வந்து செம்மண் ஏரியா, அது பலா போட தகுதியுள்ள இடம். அதை வந்து பலாவை உருவாக்கி பலாவின் மூலம் எவ்வாறு பணம் சம்பாதிக்க வேண்டும் விவசாயிகள் என்பதை அழகாக பல வகைகளில் சொன்னார்கள். அதே சமயத்தில் மாவில் ஒரு யாசாகின்னு ஒரு இது ஒரு நல்ல ஒரு மாவை வந்து விவசாயிகள் ஒவ்வொரு விவசாயிக்கும் கொடுத்தாங்க. அதையும் பெற்றுக்கிட்டேன். இப்போ இங்கே வந்து போகும்போது என்னுடைய சிந்தனையில் ஒரு சேஞ்சு தெரியுது. அதாவது நான் ஒரு 2 வேலைக்கு சொந்தக்காரன், நெல் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் எனக்குன்னு ஒரு ஒன்றமா இன்னும் சொல்லணும் ஒரு அரை ஏக்கரை காடுகளா பழக்கடை உருவாக்கினா என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். அது கூடிய விரைவில் உருவாகும். அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய விஷயத்தை வந்து இந்த முக்கனி திருவிழா பண்ணியது. இதை வந்து ஈசா யோகா எடுத்து செய்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் தெரியுது. ஈசா மூலம் தான் அதை கேள்விப்பட்டேன். ஈசா அவர்களை கேள்விப்பட்ட வச்சு நான் வந்தேன். ஆனால் ஈசா வந்து நல்ல பணிகளையும் இது செய்யுது. விவசாயிகளுக்கு வந்து இது ஒரு அருமையான பணின்னு நான் நினைக்கிறேன். அதை பார்க்கவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதே சமயத்தில் வந்து இது தேவை, விவசாயிகளுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து விழிப்புணர்வு படுத்தும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈசா எடுத்து நடத்துறது வந்து எங்க மாதிரி விவசாயிகளுக்கு சந்தோஷத்தை அளிக்குது. இது அவசியம் வேணும். இப்போ நாங்கள் நெல் விவசாயம் நெல் ஒன்றுமே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதன் மூலம் ஒரு வருமானம் போது இது வயல் வரப்புகளை உரங்களை இந்த மாதிரி பண்ண இதில் ஒரு சைடு வருமானமே வந்து நிரந்தர வருமானமாக எங்களுக்கு வரலாம் அப்படின்னு நான் வந்து யூகிச்சு அதை செய்யலாம்னு முன் வர்றேன், முன் வரப்போகிறேன், செய்ய போகிறேன். அதுதான் உண்மை. ஒரு அருமையான அனுபவங்கிறத விட அனுபவம் அதை வந்து நடைமுறைப்படுத்தப்பட போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சுரேஷ் கண்ணா, திருச்சியிலேருந்து வரேன். கிரியேட் அப்படிங்கிற ஒரு அமைப்புல நான் வந்து இயக்குனராக வேலை செய்கிறேன். இங்கே ஒரு 5 ஃபார்மரோட இங்கே வந்திருந்தோம். காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் நிகழ்ச்சிகளை. ரொம்ப நல்லா இருக்கு இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே. குறிப்பாக இன்னைக்கு வந்து இந்த உணவு காடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்து இன்னைக்கு காவேரி காலிங் வந்து இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. இந்த முக்கனி திருவிழாவில் வந்து 3 பழங்கள்ல இருக்கக்கூடிய டைவர்சிட்டி வந்து பார்க்க முடிஞ்சது. நாங்கள் வந்து இதுவரைக்கும் பார்க்காத நிறைய diversity of banana, jackfruit and mango பார்த்தோம். குறிப்பாக வந்து இந்த மதிப்பு கூட்டுற விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொரு பழத்துலையும் என்ன மாதிரியான மதிப்பு கூட்டல் செஞ்சோம் அப்படின்னாக்க இன்னைக்கு விவசாயி வந்து அந்த பொருட்களை வந்து நல்லா ஒரு லாபகரமாக விற்று தன்னுடைய வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்திக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா இருந்துச்சு. ப்ரோக்ராம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய வந்து கன்றுகள், மரக்கன்றுகள்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தேவை அப்படின்னாக்க விவசாயிகளுக்கு வந்து வெறும் பயிரை மட்டும் போடாம இந்த மாதிரியான மரங்களை இணைச்சு செய்யறது அப்படிங்கிறது வந்து ஒரு நிலைத்த ஒரு நீடித்த வருமானத்தை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது இது ஒரு தேவையான விஷயம். நல்லா ப்ரோக்ராம் நல்லா பண்ணியிருந்தாங்க.
நான் முனைவர் பாக்கியலட்சுமி, பான்சக்கஸ் மகளிர் கல்லூரியில் உதவி பேராசிரியராக இருக்கேன். தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். நானும் கிரியேட்டில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல சஸ்டைனபிள் ஹெல்த்திக்கான ஒரு முன்னேற்பாடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை எப்படி ஈகோ ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து varieties, diversity of Plants எப்படி இருந்திருக்கு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு இதை பற்றின ஒரு அவேர்னஸ்லாம் இல்லை.
This plant is of new mango variety that has been developed by Navsari Agricultural University. It is a hybrid variety. It is crossed with Alfonso and Ganesha. The name of this variety is Sonkari, and this variety is one of the commercial varieties of India.
so இது ஒரு awareness come அவுட்கம்னே சொல்லலாம். இது மூலயமா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இந்தியாவோட பொருளாதாரத்திலையும் சரி, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வாரத்திலையும் அவங்களோட பொருளாதார முன்னேற்றத்திற்கு இது ஒரு வழிவகுக்கும்னு நான் நம்புறேன்.
Currently in India, this variety has become very popular and farmers are easily selling the fruit of Sonkari to almost 2 to 250 rupees per kg. So that is very good value.
So thank you for this opportunity.
The quality of this variety.
என்னோட பேர் வந்து உமாவதி.
The knowledge do not be transferred so easily.
நாங்க திருச்சி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம். முக்கணி திருவிழான்னு Isha யோகால வந்து கொடுத்த வாட்ஸ்அப் குழுவுல இருக்கேன்.
This language, lack of language communication problem is
அவங்க கொடுத்ததன் பேர்ல வந்து இந்த இதுக்கு வந்து தங்கி இது கலந்துக்கிட்டோம்.
with all of us in terms of nature.
program ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு எங்களுக்கு. அரிய வகை பலாக்களையும் அதே மாதிரி அரிய வகை அந்த நாற்றுக்கள் வந்து இலவசமா இங்க இது குறைந்த விலையில எங்களுக்கு கொடுத்தாங்க.
Somehow, the silent language of the nature is not at all grasped by us.
அதை நாங்க வாங்கிக்கிட்டோம். அதே மாதிரி மதிப்பு கூட்டுதல் பத்தி எப்படி அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பழ வகைகளையும் மதிப்பு கூட்டி விற்பனை பண்றது எப்படின்றத இங்க சொன்னாங்க.
Various environmental problems have been invented nowadays.
அது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு.
நான் கரூர்லேருந்து வர்றேன்.
Particular mangium.
என் பேர் கார்த்திகேயன்.
I think that mangium and Alphonso to the market, along with that, the leaves are very much better than the tree present and the cross with all of the leaves and the leaves can be utilized.
நான் வந்து இதை இப்போதான் கேள்விப்பட்டுட்டு நம்ம கரூர்ல இருக்கிற ஈஷா nursery நண்பர்கள் சொன்னாங்க. அது மூலியமா வந்து பார்த்தேன். நல்லா நிறைய வகைகளை பத்தி தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த மா, பலா, வாழைன்ற இந்த முக்கணியை பத்தி கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ற அளவுக்கு இப்ப கேட்டா எனக்கு 2-3 விஷயம் கூட சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ஒரு 10% கூட சொல்லுவேன்னு வைங்களேன்.
The Pongamia, it is easy, more resistance than Alpha.
அந்த அளவுக்கு கொஞ்சம் அனுபவம் கிடைச்சது. மரக்கன்றுகளும் வாங்கியிருக்கேன், பலாக்கன்று வாங்கியிருக்கேன். நிறைய பேர் நிறைய நாட்டு மர விதைகள், செடிகளோட விதைகள் எல்லாம், பழங்களோட விதைகள்லாம் வாங்கியிருக்கேன்.
Because the facts of itself, the Pongamia jungle and in the period of Pongamia, easily we can grow
so பயனுள்ளதா இருந்தது, ரொம்ப நல்லா இருக்கு.
கண்டிப்பா இது நான் ஒரு ஓப்பன் மைண்டோட தான் வந்தேன்.
This is the mango tree.
பட் இங்க ஒரு இப்பதான் ஒரு session attend பண்ணிட்டு வரேன்.
This also not flowering.
அவங்க வந்து எப்படி இந்த முக்கனியை வந்து Preserve பண்ணிட்டு வச்சுக்கலாம், அந்த முக்கனிகள் வந்து நம்ம கையில சாதாரணமா நம்ம வந்து ஃப்ரூட் சாப்பிட்டு இருப்போம், அவ்வளவுதான்.
This also can be consumed. This is very hard. It is very difficult to open this.
எனக்கு அவ்வளவுதான் நாலேஜ் இருக்கு.
But if you put under a shade tree and leave for the monsoon, then this recognizes the humidity and the capacity of the nature and the sprout.
but அதை வந்து என்னென்ன விதமாக ஜாம் பண்ணலாம், juice பண்ணலாம், நிறைய விஷயம் சொன்னாங்க. அது எப்படி நிறைய வந்து இந்த ப்ராசஸ்லயே வேஸ்ட் ஆகுது, எப்படி வேஸ்ட் ஆகாம தடுக்கணும். அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய business opportunity. எனக்கு ரொம்ப இது ஐ ஓப்பனரா இருந்தது.
The sprout with 2, 4, 6 leaves, the top sprout leaves.
Thank you Isha, இந்த மாதிரி ஒரு opportunity எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
பயனுள்ள நிகழ்ச்சின்ட்டு வந்தேன். குடும்பத்தோடு வந்தோம். வந்து பலாப்பழத்தை எல்லாம் சிப்ஸு போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறது மதிப்பு கூட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குது. விவசாயிகள் எங்கள் ஊர்ல எல்லாம் பலாப்பழம் வந்து அதிகமான விளைச்சலாக இருக்குது. அதை கொண்டு விவசாயிகள் வந்து ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு போடுற மாதிரி இருக்கு, கொடுக்குற மாதிரி இருக்குது கமிஷன் கடையில். இந்த மாதிரி மதிப்பு கூட்டி விற்றா கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் இந்த இதுலேருந்து நிகழ்ச்சியிலேருந்து இப்போ இது பண்ணிக்கிறோம்.
மூணு பழத்துலயும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வெரைட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மாங்காயில் பார்த்தீங்கன்னா 300 வெரைட்டி கொடுத்துருக்காங்க. பலாவில் பார்த்தீங்கன்னா வந்து 220 வெரைட்டி பக்கமாக வந்திருக்கு. அடுத்து பார்த்து பனானாவில் பார்த்தீங்கன்னா 150 வெரைட்டி பக்கமாக வந்திருக்கு. இப்போ வெவ்வேறு வெரைட்டி மட்டும் இல்லாமல் நிறைய விதைகளும் இங்க நிறைய இருக்கு. அதாவது பார்க்கவும் நம்ம சாப்பிடவும் நிறைய வித்தியாசமான ஸ்நாக்ஸும் நமக்கு நிறைய இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஸ்டாலும் அப்புறமேட்டு நிறைய நம்ம கருத்தரங்கம் அடிச்சு நிறைய ஐடியாஸ்லாம் நம்ம ஃபார்மர்ஸ் எல்லாமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியா, அதாவது நம்ம ஹெல்த்தியாக நமக்கு நிறைய வந்து ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்பவே ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதாவது ஜாக் ஃப்ரூட்ல பார்த்தீங்கன்னா வந்து கோ 1 கோ 2ன்னு பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
என் பேர் தேவன்ராஜ். நிகழ்ச்சியை பற்றி நான் வந்து காவேரி கூக்குரல்ங்கிற வாட்ஸ்அப் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அது மூலியமாக நான் அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அது மூலியமாக வந்தேன். இங்கே வந்ததில் எனக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து எனக்கு புது வகையான பலாக்கன்றுகள், சங்கரா, சிந்து வகை பலாக்கன்றுகள் கிடச்சிச்சு. அப்புறம் வந்து மியாசாக்கிங்கிற ஒரு புது வகையான மாங்கன்றும் கிடச்சிச்சு எனக்கு. அப்புறம் இங்கே உள்ள மற்ற இந்த சயின்டிஸ்ட்லாம் பேசுனதெல்லாம் கொஞ்சம் நல்லா இதாக இருந்துச்சு. வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் எப்படி தயாரிக்கிறது, நம்ம எப்படி நம்ம ப்ராடக்ட்லாம் வந்து டெவலப் பண்ணி விற்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இதுலேருந்து கற்றுக்கிட்டேன் நான். ஆமாம், இதிலேருந்து நான் இந்த கிழங்கு வகையில் கொஞ்சம் பார்க்கலாம்னு பார்க்குறேன். ஏன்னா கிழங்கு வகையில் அந்த ஆராய்ச்சி நிலையத்துலேருந்து சொல்லி கொடுத்த அந்த வகைகளை பார்க்கையில அதில் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் வந்து ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியுது. அதை வந்து ஏன் நம்ம செஞ்சு பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா எனக்கு வந்திருக்கு.
இது வந்து நல்லா நல்லா இருந்துச்சு. மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு நல்லா உதவியா இருக்கும். நிறைய பேருக்கு பலா மரம், மா, வாழை இதை பத்திலாம் நிறைய இது தெரியாம இருக்கும். நிறைய வேற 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 வெரைட்டி இருக்கிறது நிறைய இந்த மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இங்க வந்தாக்க நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ நாங்களாம் மாங்கன்னுலாம் அந்த கண்ணெல்லாம் பெரிய வெரைட்டியான கண்ணு இங்க கிடைக்காங்கிறதுனால இதே காசு கொடுத்து வாங்கிட்டு போறோம். இதே மாதிரி நிறைய பேருக்கு அதோட பயன் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா இந்த மரம் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும் விவசாயிகளுக்கெல்லாம். அதுக்கான காடு வளர்ப்புக்கு சிறந்த ஒரு உதாரணமா நிறைய பேர் சொல்றாங்க. அனுபவம் உள்ளவங்க.
நீங்க என்ன விவசாயம் பண்றீங்கன்னா?
நான் தென்னை, வாழை இது பண்றேன். மிச்சது இந்த பூங்கன்று, கடலை, இந்த மாதிரி விவசாயம் சிறு குறு விவசாயம் நிறைய பண்றோம். விழாவோட வெரைட்டி, வாழையோட வெரைட்டி நிறைய கன்று வச்சிருக்காங்க. நிறைய இது உற்பத்தி என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கறது தெரிஞ்சுக்கிற முடியுது. மாவோட வெரைட்டி என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியுது. அதே மாதிரி பல வகையான தானியங்கள் விதையெல்லாம் இங்கே ஈஸியாக கிடைக்குது. வெளியில எங்கேயுமே கிடைக்காது. தானிய விதைகள்லாம் நிறைய நாட்டு ரகங்கள் எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய விதைகள் நாங்களும் வாங்கிட்டு போறோம். இது வந்து அந்த வகையில நிறைய யூஸா இருக்குது.